ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்றா என்ன பண்ண பண்ணுறோம்னாக்க, இது வந்து டைல்ஸ் வேஸ்ட்டான டைல்ஸ் பூரா எடுத்துகிட்டு நம்ம பீஸ் இருக்குல்ல, பீஸ் பீஸாக உடஞ்சி போன பீஸுங்கெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஸ்கொயர் பண்ணி டைமண்ட் மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மாடல் பண்ணி வச்சுருக்குறோம். ஏன்னா முதல்ல கட் பண்ணி வச்சுட்டா ரொம்ப நிறைய டைம் எடுக்கும் இல்லையா வீடியோ. அதனால் வந்து நான் முக்கியமானது மட்டும் வச்சு காமிச்சுன்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் என்ன சைஸ் வச்சுருக்கேன்னு அதுலேயே போட்டிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பதினேழு சென்டிமீட்டர் அந்த இது இப்போ வைக்கிறது, அந்த சின்னது ஒரு பத்து சென்டிமீட்ரு, மிச்சம் மீதி எல்லாமே ஏழு சென்டிமீட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்து காமிக்கிறதுல இதெல்லாம் ஏழு சென்டிமீட்ரு, ஏழு சென்டிமீட்டர் அப்படியே என்ன பண்ணியிருக்கேன், டைமண்ட் மாதிரி கட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏழு centimetre friends, all piece seven centimetres. எந்த எல்லாமே இப்போ எல்லா பீஸுமே ஏழு சென்டிமீட்டர் தான். அங்கே இருக்கிறது மட்டும் ஏழு சென்டிமீட்டர். இது வந்து முக்கோணம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துக்குனாக்கா அந்த கரெக்டாக பாக்ஸ் பாக்ஸாக நிற்கிறதுக்கோசம் இது சென்ட் பண்ணியிருக்கேன். முப்பது சென்டிமீட்டருக்கு முப்பது சென்டிமீட்ரு சென்டர் பண்ண அப்படியே கட் பண்ணேன். ஒரு அடி டைல்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே முக்கோணமாக கட் பண்ணால் எப்படி அதே தான் இது. அந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பக்கம் ஸ்ட்ரைட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துடுங்க. அந்த மாதிரி வச்சு அதுக்கு சைடில் டைல்ஸ் மிஷின் வச்சு கட் பண்ணியிருக்கிறேன். அப்படி வைக்க போகிற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதை அது வந்து கிராஸ் பண்ணி கட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி கட் பண்ணால் எல்லாமே டைமண்ட்ஸ் வந்துடும். ரெண்டு சைடு கட் பண்ணால் டைமண்ட் மாதிரி ஆகிடும். அந்த டைமண்ட் தூக்கி வச்சுட்டா ஸ்டார் மாதிரி இருக்கும். அதை இப்போ வந்து அந்த இடத்துல மார்க் பண்ணி இங்கே ஒரு மார்க் பண்ணி அந்த அளவு இப்போ காமிச்சிருக்குல்ல அகல, அந்த கிராஸோட அளவு அது ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரே மட்டமாக வரும். அந்த மாதிரி ஐடியா பண்ணி வச்சுட்டோம்னா எல்லா பீஸும் ஒரே சைஸுக்கு உடையும். அதுக்கோசம் தான் அதோட சைஸ் கட் பண்ணி அப்படி போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போகிறோம், அப்படி அப்படி அப்படியே வந்து கட் பண்ணி அமுக்கிட்டால் இதுவாகிடும். வேறு பீஸ் கட் பண்ணி காமிக்கிறேன். இது வேஸ்ட் பண்ணாது. இந்த மாதிரி நிறைய எவ்வளோ எவ்வளோ பீஸ் இருக்குது பார்த்துட்டு அந்த பீஸுங்கெல்லாம் எப் அந்த பீஸுக்கு தகுந்த மாதிரி வேஸ்டேஜ் பீஸுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லா இடத்துல போட மாட்டோம். சில பேர் விரும்புவாங்க, சில பேர் விரும்ப மாட்டாங்க. இதெல்லாம் சில பேர் பிடிக்கும், இது மாதிரி போடுங்கன்னாவும் போடுவாங்க, இல்லைன்னா போட மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இன்னொரு பீஸ் தனியாக எடுத்திருக்கேன். இது சேல் சென்டிமீட்டர் வச்சுட்டு கட் பண்ண போகிறேன். பாருங்க, கட் பண்ணி இதில் டைமண்ட் மாதிரி கட் பண்ணி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இதை கட் பண்ணிட்டு இது டைமண்ட் மாதிரி ரெடி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிஷின் வந்து புதுசு மிஷின் மிஷின் புதுசு, ஆனால் நல்லா வருது, கட் ஆகுது. இப்போ தான் வாங்கியிருக்கேன், ஒரு பத்து நாள் தான் ஆகுது. டைல்ஸ் மிஷின் வந்து அன்பாக்சிங்கும் பண்ணியிருக்கேன். இந்த மிஷினு ஒரு வாட்டி டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள், இருக்கும் பாருங்கள். அன்பாக்சிங் பண்ணியிருக்கேன். நம்மளும் பண்ணிவிடுவோம். ரொம்ப அன்பாக்சிங் பண்ணிடலாம். இருக்கிறது எதுனா பொருள் இருக்குதோ அது நம்ம வேலைக்கு தகுந்த மாதிரி எதுனா புதுசாக வாங்கிட்டேன்னாக்கா அதை நான் வந்து வீடியோவில் போட்டுடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல்? எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா? பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இதுதான் முப்பது முப்பது முப்பதுக்கு முப்பது முக்கோணமாக கட் பண்ணியிருக்கு. ஒரு அடி டைல்ஸ்னால் இது நாலு ரெண்டுக்கு நாலு டைல்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஃப்ளோரிங் எல்லாம் போட்டோம். இந்த ஃப்ளோரிங் மிச்சம் மீதியெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து டிஸ்பிளேல காமிச்சுன்னு இருக்குல்ல, நான் அந்த நம்பர்லாம் காமிச்சுருக்கேன். அதுவே ஃபாலோ பண்ணி கூட நம்ம அந்த அந்த மாடல் எடுத்துன்னு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு கட் பண்ணிட வேண்டியதான். கட்டு கட்டு கட் பண்ணியாச்சு. ஏன்னா என்னன்னாக்கா சென்டர் போட்டு போச்சா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கட் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் முனையில் போட்டு கட் பண்ணோம். இப்போ நம்ம கிராஸ் இது பண்ணுறதுனால சென்டராக போ சென்டரை போட்டு கொஞ்சம் அமுக்கும் போது டைல்ஸ் உடைய மாட்டாங்க. நான் சென்டராக இருக்கிறதுனால அதுக்கு சரியான வெயிட் இது கிடைக்கல. இந்த மாதிரினால கொஞ்சம் அதை அப்பப்போ அதை எடுத்துகிட்டு கட் பண்ண வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காம்பு பார்க்குறீங்கள பாருங்கள். அதை எடுத்துட்டு எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேலை உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் மட்டும் பண்ணுங்கள், ஷேர் மட்டும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பீஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? முக்கோணமாக நல்ல டைமண்டில் வந்துருக்கு. டைமண்டில் அப்படி டிசைனாக கட்ட கட்டமாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். இதனோட சைஸ் வந்து பீஸுங்களோட சைஸ் டைமண்ட் டைமண்டாக இருக்கிற பீஸ் எல்லா பீஸுமே வந்து செவன் சென்டிமீட்ரு, ஏழு சென்டிமீட்ரு. அந்த எடுக்கிறல்ல இந்த இதெல்லாம் இந்த எல்லாம் எடுக்கிறதெல்லாம் செவன் சென்டிமீட்ரு. இந்த செவன் சென்டிமீட்டர் தான். நீட்டு வந்து பதினேழு சென்டிமீட்டர். அந்த நீட்டு மட்டும் எல்லாத்துலேயும் எழுதுறேன். ஏன்னா நமக்கு கேமரா சரியாக இருக்கிறதுனால அந்த நம்பர்லாம் தெரியல அவங்களுக்கு. எல்லாம் செவன் சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர் மட்டும்தான். அந்த இது மட்டும்தான் வெள்ளை கலராக இருக்கிறது மட்டும்தான் நீட் நீட்டாக இருக்குல்ல, அது மட்டும்தான் உங்களுக்கு பதினேழு சென்டிமீட்ரு.
நமக்கு என்னென்ன மிச்சம் இருக்கோ ஒன்று விடாத எல்லா டைல்ஸும் கட் பண்ணி இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கேன். பீஸ் தூக்கி வெளியே போடுறத விட இந்த மாதிரி மாடல் பண்ணி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் இல்லையா? இது ஹாலில் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட கூட பெருசாக பண்ணி கூட ஹாலில் சென்டர் பண்ணி போட்டுக்கலாம். அது வந்து சென்டர் பீஸு இப்போ காமிச்சல்ல, அது வந்து இது வந்து டென் பை டென் ஃப்ரெண்ட்ஸ். இது டோட்டலாக கிளியராக இந்த மாதிரியா வந்துச்சு. எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? மாடலு மாடல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டுமே கேட்டுனே இருப்பேன் நான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ட்டு. இந்த மாடல் பிடிச்சதுன்னா இந்த கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஆனால் இந்த மாதிரி நாங்கள் கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும் சப்ஸ்கிரைப் வர மாட்டேங்குது, லைக் வர மாட்டேங்குது, ஷேரும் பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் செலிப்ரிட்டியில் அவங்க இங்கே வந்து கஷ்டப்படாமல் ஒரு சும்மா ஆடிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு மட்டும் ஆயிரக்கணக்கில் லைக்கு, ஆயிரக்கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படி இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு மட்டும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வீடியோ செய்கிறவங்களுக்கு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது ஒரு ஒரு மாடலு இந்த மாதிரி ஒன்றுன்னா காமிச்சுங்க, இதே மாதிரியே பண்ணிடலாம். வெள்ளை வெள்ளையாக போட்டிருக்குல்ல, ஃபுல்லாக வெள்ளை கலர் தான். அந்த கார்னரில் மட்டும் ப்ளூ கலர் போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சதுன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி.